ஒரே நாளில் ரூபாய் 274.41 கோடி ரூபாய் பத்திரப்பதிவு மூலம் வருவாய் கிடைத்திருக்கிறது. ஆவணி மாதம் முகூர்த்த நாளான நேற்று ஒரே நாளில் அரசுக்கு 274.41 கோடி ரூபாய் வருவாய் கிடைத்திருக்கிறது. பத்திரப்பதிவுத்துறை வரலாற்றில் இதுவரையில் இல்லாத அளவிற்கு அரசுக்கு தற்போது இந்த வருவாய் கிட்டியிருக்கிறது. கூடுதல் முன்பதிவு வில்லைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் வருவாய் அதிகரித்திருப்பதாக அமைச்சர் மூர்த்தி தற்போது பெருமிதம் தெரிவித்திருக்கிறார். ஒரே நாளில் தமிழக அரசுக்கு பத்திரப்பதிவின் மூலம் 274.41 கோடி ரூபாய் வருவாய் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தி.
2,59,00,000த்திற்கும் அதிகமான மக்களின் உள்ளங்களை வென்ற தந்தி டிவியின் டிஜிட்டல் தளங்கள். 1,22,00,000 யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், 46 லட்சம் Facebook followers, 22 லட்சம் இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ், 23 லட்சம் எக்ஸ் ஃபாலோவர்ஸ், 11 லட்சம் தந்தி ஆப் டவுன்லோட்ஸ், 35 லட்சம் வெப்சைட் மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸ். அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advthanthitv@dttv.in.